வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். Bramma Jothidam தமிழ் சேனலுக்கு 99,999 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறீங்க. இன்னும் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தால் 1,00,000 சப்ஸ்கிரைபர் ஆச்சு. அற்புதமான ஒரு தருணங்க. இந்த தருணத்தை நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தோம். ஒரு காலத்தில் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அந்த ஆசை எண்ணமாக மாறுச்சு, எண்ணம் கற்பனையாக மாறுச்சு, கற்பனை ஒரு உணர்வாக மாறுச்சு, உணர்வு பிரபஞ்சத்தில் போய் அதிர்வுகளை அடித்து இந்த தருணத்தை நாங்கள் எப்படி உணர்ந்தோமோ அந்த தருணம் எங்களுக்கு கிடச்சிருச்சு. உண்மையாலுமே இந்த சேனல் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த திருமுருகன் அண்ணாவுக்கு, என்னோடய நண்பர்களாக இருக்கக்கூடிய சந்துரு ராஜாவுக்கு, திருப்பூர் சண்முகராஜாவுக்கு, மணிவண்ணன் சாருக்கு, இந்த 4 பேருக்கு கோடான கோடி நன்றி. ரொம்ப நன்றிங்க. 1,00,000 சப்ஸ்கிரைபருக்கும் கோடான கோடி நன்றி. ஜோதிடத்தில் எங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த விஷயத்தை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் கண்டிப்பாக காணொலி பதிவு செய்வோம்.